ஐயோ,
எல்லாமே நீங்க ஓடுறது ஓடுறாங்க.
வரவன் பூரா நம்ம மேலதான் வர்றான்.
ஆமா, நம்ம மேலே வராங்க.
வரவன் பூரா நம்ம மேல குறியா வர்றான்.
நாம தான் பொது குந்தராஜா.
அதான்
மாதவன் மணி. என்ன ஐயா வரவல்ல பொறுக்கிற கோழி, ஐயா வரவல்ல பொறுக்கிற கோழி,
ஐயா வரவல்ல பொறுக்கிற கோழி.
ஐயா போன வாட்டி இந்த வாட்டி வரவல்ல போவி,
போன வாட்டி இந்த வாட்டி வரபோல போவி,
போன வாட்டி இந்த வாட்டி வரவல்ல போவி,
போன வாட்டி இந்த வாட்டி வரபோல போவி.
பின்னால என்னாடி கொண்டு,
அடி பின்னால என்னாடி கொண்ட,
ஐயா பின்னால என்னாடி கொண்டு,
அடி பின்னால என்னாடி கொண்ட,
அது பேசாத போயாடி வாயாடி முண்டை,
பேசாத போயாடி வாயாடி முண்டை,
பேசாத போயாடி வாயாடி முண்டை.
ஏண்டா வர கம்மியாடி பூரா நம்மள ஈத்து போட்டுக்கிறானே.
இப்ப என் மனசு குழுகுனுக்குது.
எம்மா மேல உக்காந்துக்கிறாங்க.
ஆமா,
இவங்க 4 பேர் ஈத்து போட்டு அடிக்கலாம் இல்ல?
ஒச்சகா போய் யாரு வாங்குறது?
இதான் வரவன் பூரா நம்மள அடிக்கிறானே.
ஆமா,
எம்மா மேல ஆட்டம் பாக்குறாங்க.
கண்டவனுக்கு பிறந்த அண்ணா
ஆ
ஓ
வர்ற கண்டவனுக்கு பிறந்த பூரா ஒண்ணுமே பேசாத ஈத்து போட்டு அடிக்கிறானே.
ஏண்டா ஏண்டா ஏழுமலா இங்க வா.
அதை வந்துடா. ஓ, நல்ல மனுஷன் நான் வந்துடா.
அப்படி
தூங்கி எழுந்து வரேன்டா.
ஆமா,
ஏடா ஓட்டோடமா ஓடியாந்தா கரையாருன்னு சுத்துனா கேட்டு கேள்விக்கு பதில் சொல்ல ஈத்து போட்டு அடிக்கிறானே.
ஓ ஓயாந்தான் கரன் சுத்துனா
எந்த கண்ணனும் பிறந்த பையன், எந்த தேவடாலும் பிறந்த பையன், எச்சகளி பிறந்த பையன், புறம்போக்கு பிறந்த பையன், அவனா இந்த பூமியில நினைப்பான்ற
ஐயோ ஐயோ இன்னும் எல்லாமே கேளுங்கடா. டேய், இந்த கண்ணனு பிறந்த மாதிரி தான் அந்த கண்ணனு பிறந்தவன்.
அதேதான்.
உனக்கு பிறந்தவனாவா?
இந்த வார்த்தை கேட்க நான் எதிர்கட்சிங்க.
போடா
யாரா கண்ணு பையன்?
எல்லாம் சூத்த வளர்த்து விடுறான் அந்த பையன்.
ஏய்
என்னடா?
அவரு ஒண்ணு பத்தலைங்க அவருக்கு.
போடா போடா போடா
ஏய்,
ஆகட்டும் முடியா.
மச்சி.
இந்த சபை இருக்க சபை, இது எப்படிப்பட்ட சபை?
சபை
லட்சுமி ராஜபதி பாய்.
மாதா பிதா குருநாத தெய்வம் ஆனா வாதத்திரியா இந்த சிறியவன்
பிதா தெய்வம் பாத்தியா
ஆ
ஒரு கோடி வணக்கம்.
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 ஆளு வணக்கம்.
என்னோட விளக்கம்
ஆகட்டும், சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன சொல்றாரு?
ஓயா தன்னாடிங்க தன்னாடிங்க.
கேட்டுருந்தா தாண்டாளுங்க.
எமலோ தத்தளிக்கு
இவர் பேர் தான் மச்சக்கிருவன்.
மச்சக்கருவே
மச்சகிருமன் அது மட்டும் தான் விளக்கம்.
மச்சம் என்றால் மீன் மீன் ஒரு சொல்லிப்பார்.
மீன் மீன் வடிவ இருப்பாரு.
ஆனால் இவர் பெயர் மச்சக்கிருவன்.
மச்சகிருவ மச்சகிருவன்
ஓய்,
ஓ
சொல்லக்கூடிய
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஊசி முக்கன்.
என்ன?
ஓ ஊசி முக மச்சகிருவன் சொல்லக்கூடிய ஊசி
ஊசி மூக்கன்.
ஊசி முக்கன் அது மட்டும் தான் விளக்கம்.
முக.
ஆ
என் நாடு இருக்க நாடு, என் நாடு இருக்க நாடு, அது எப்படி நாடு?
நாடு எப்படி சொல்லுங்க, உங்க நாடு பேர் சொல்லுங்க எப்படின்னு.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னடா
இல்லையா இவன் சொல்ல நடுக்கடன் சொல்றாங்க.
யோ புத்திக்குதா புத்திக்குதா?
என்னடா? யா
உன் நாடு எங்களுக்கு என்ன எங்களுக்கு தெரியும்.
அதானே.
என் நாடு என் நாய அப்படின்னு அடி அடிச்சா
ஏய், எல்லாமே இருக்கவே இருக்குது.
ஓய்,
சுடுகாடுன்னு சொல்லிட்டு போய் மொத்தம் எல்லாருக்கும் சுடுகாடு தான்.
டேய், அவன் நாடு எனக்கு தான் தெரியும்.
ஆ
அறப்பள்ளி நாடு.
என் நாடு.
போடா போடா போடா.
ஓய், என் நாடு இருக்க நாடு, அதான் பாதாள இலங்கை.
ஓ ஆ ஓ பாதாள இலங்கை.
பாதாள
பாதாள இலங்கை ஆண்டார் கூடிய பேரா மச்ச கிருபன்.
ஆண்டவர் கூட
மச்சக்கிருவன்.
மச்சகிருவர்.
மச்ச கிருபன்
ஆ
புரிந்த விளக்கா?
ஆ புரிஞ்சுதுங்க.
புரிஞ்சுங்க.
எனக்கு என்னென்ன வித்தைகள் தெரியும்
ஆ
என்ன விட்டுங்க
தெரியுமா?
சொல்லுங்க.
சொல்லுங்க.
நான் சொல்லிட்டேனா, போன் எடுக்கிறது, போன் பேசுறது, வைக்கிறது, 11 மணி மேல தூங்க சொல்றது,
ஆ ஆ ஆ ஆ
ஆ,
அனைத்து வித்தைகளும் தெரியும்.
போடா
இதெல்லாம் கேட்டாங்க உனக்கு.
போடா கம்ப்ளைண்ட்.
போடா.
ஆ ஆ
எனக்கு மா ஜாலம் மந்திர ஜாலம் கூடு விட்டு கூடு போகாத
மாயஜாலம் மந்திரஜாலம் கூடுபாவிது
ஆ
அனைத்து வித்தைகள் கட்டணும் தான்.
மாடு எப்படி மாடு அடிப்பது எல்லா விதம் தெரியும் அவருக்கு.
ஓஹோ சரிங்க.
எல்லா வித்தையும் தெரியும்.
மாயஜாலம்
ஆ
மச்ச கிருபன் ஊசி முக சொன்ன மத்தியா அது என்ன தெரியுமா
ஆ
அது எப்படிங்க?
விளக்கம்? கீழே உலகம், மேலே உலகம், 14 உலகம்
ஏழு உலகம்,
உலகத்துல
என்ன நடக்குது?
இந்த ஊசி பக்கம் வளர செய்து இந்த பூமியில நாட்டி
வேலை செய்து நாட்டு
நாட்டி
பார்த்தால் யார் யார் எங்கெங்க இருக்கின்றார்,
என்ன நடக்குது?
என்ன பண்றாங்க அனைத்தும் தெரியும்,
தேவர் எங்க இருக்கின்றார், அசுரர் எங்க இருக்கின்றார்.
அனைத்து வித்தையும் தெரியும்
சரி ஆகட்டுங்க.
எனக்கு. ஏய் ஏமலா, ஏய் ஏமலா, ஏமலா, எனக்கு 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 கல்யாணம்.
அவனு போய் யாரு?
அவனுக்கு
ஏய் சரத்து,
பாய்
கல்யாணமா? கல்யாணம் வேணுமா? கல்யாணம்
மார்கழி மாசம் போயிடுச்சுடா.
கல்யாணம் பண்ணி வேடா வயதானு.
ஏய் ஏய், கல்யாணம் இல்ல, கல்யாணம்
ஆ
என்னடா
கல்யாணம் இல்ல, கல்யாணம் பண்ணு.
என்ன கருகிற?
ஏய்
ஆ ஆகடியா.
என் பொண்டாட்டி பேரு
ஓ கல்யாணம் ஆச்சா?
எனக்கு ஆயிடுச்சுடா.
அட
ஐயோ
ஏய் என் பையன் பரவாயில்லடா, எனக்கு தெரியாது, என் செலவு மீதி பண்ணான்.
ஓ
எனக்கு தெரியாது காரணம் பையன் சம்பாதிச்சான்
என்னடா
இல்லையா?
போடா அப்படியே. என்னடா
1 லட்சம் 2 லட்சம் மீதி சேலரி.
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஒன்னில இருந்து நீ ஒருத்தன் ஒண்ணு ஒருத்தன் இது ஏதுல இருக்குடா.
அவ
அந்த கண்ணு
அவன் என்ன பண்ணுது?
மகாராஜா, நீ ஒண்ணு கேட்கணும்னு வந்தீங்களா?
மாமா
அதை கேளுங்க. கல்யாணத்தை பத்தி கேட்டீங்களே, அதை கேளுங்க கேளுங்க கேளுங்க
கல்யாணமா?
சொல்லுடா.
டேய்
கேளுங்க.
ஏய் என் பொண்டாட்டி பேரா சூரதண்டிகை.
ஹாய் தூர தண்ணிக்கு தூர தண்ணிக்கு.
சூரதண்டிகை, தூரதண்டிகை.
தூர நண்டிகை.
ஆ ஆ மைத்துனர்
மயிலான சொன்ன பாத்தியா? என் மைத்துன, என் மாமாடா, என் சொந்த மாமா.
ஓஹோ, அப்பா மயிலாவன் தங்கச்சிதான்.
அவர் உனக்கு
நான் தான் திருமணம் செய்திருக்கேன்
ரைட்டுங்க, ரைட்டு.
பரவாயில்ல, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
பாத்தியா? டேய் ரவி, ஆனா ஒண்ணுடா,
ஓஹோ, ஓ, என்ன
என்ன
எனக்கு அது நடக்கவே இல்லடா.
எது
கல்யாணம் சொல்றாரு?
அதான்டா.
என்ன எங்க கல்யாணம்?
டேய் ரவி, கல்யாணம் பண்ணா அது பண்ணுவாங்களாமே, அது அது
ஓ, என்னது சாந்தி முகூர்த்தம்?
ஆ பெட்ரூம்ல
எனக்கு நடக்கவே இல்லடா.
ஏன்
ஏன் உனக்கு இல்லையா?
அதான் இருக்கான் பாரு மயில்ராவன், ஒக்காலா ஓய் மயில்ராவன்டா.
மயில்ராவணன்?
அவன் திட்டு ஒக்காலா இருக்கான் பாரு, அவன் தங்கச்சி அவனே வச்சுக்கிறான்டா.
அவனே வச்சுக்கணும்.
டேய் இப்ப நீ உன் பொண்ணை கட்டி கொடுத்தனா
சேரலாம் போறாங்க.
ஆமா, ஏன்னா பொண்ணு கட்டி கொடுத்தாங்க.
நீ என்ன பண்ணுவ
ஏன் பேர் மேல சம்பாதிக்கும்?
ஆமா,
ஆ ஏன் பெட்ரூம்ல பெட்ரூம்ல
அப்படின்னு உன் மாப்பிள்ளை கொடுத்தாலும் விட்டு அனுப்புவா.
ஆமா,
அவன் அப்படி இல்ல, அவன் என்கிட்டயும் விட மாட்டான். எல்லாமே அவன் தங்கச்சி அவனே வச்சுக்கிறான்டா. என் கூட இது வரைக்கும் சரிதான், அவன் முகத்தை நான் கண்ணால கூட பார்த்தது கிடையாது, பார்த்ததே கிடையாது.
பொண்டாட்டி முகத்தை
தாலி கூட இப்படி கழுத்து திருப்பி தானே கழுத்துல போட சொன்னான், முகத்தை கூட பார்த்தது கிடையாது.
ஐயோ, என்னமோ சாந்தி முகூர்த்தம் எதுவுமே இல்ல.
ஆனா சொல்லிக்கிறாங்க என் பொண்டாட்டி அழகு அழகுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா,
ஆனா இந்த தினத்தில் என் மாமா வரமுடி உத்தரவு.
மயிலாடு
என்னமோ தெரியல, இன்னைக்கு பொண்டாட்டி சேர்த்து விடுற பழகுது.
ஆ பெட்ரூம்ல ரெடி.
அதான் இந்த இரவு நேரத்துல எதுக்கு அனுப்புவான்?
ஆ ஆ ஆ
அவன் பொண்டாட்டிக்கு சூடு கிளம்பி இருக்கும் நைட்ல. அதனால என்ன வரும் போய் மச்சான்.
எப்ப குடுக்குறாங்க ஐயா?
ஏய் எழுப்புடா. ஏன் மச்சான் பச்சைக்கிழமை வந்துட்டானா?
ஆ வந்தாருங்க. ஆ தூக்கு தூக்கு தூக்கு. ஆ போய் பாருங்க.
ஏமலா மாமா பெருத்த சமாதானம் மாமா.
ஆ சிவா கொடுத்து அப்படி.
மாமா மாமா வணக்கம் மாமா. மாமா வணக்கம் மாமா. மாமா what is that மாமா? What is that? What is that மாமா? What is that? உன் பொண்ணு பாதுகாத்துருக்கா மாமா? உன் பொண்ணோட பாதுகாத்துக்க மச்சகிருப்ப ஒரு கோடி வணக்கம் மாமா.
சீக்கிரமா ஆ சுகமாக வந்துரு. அட வாய் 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 வாய். மச்சான் ஏன் பாதத்தை படுத்தி விடணும்.
மாமா ஆ அப்படியே மாமா.
சுகமாக வாழ்ந்துரு. ஆ ஆமா, எதுக்கு தெரியுமா?
இன்று தினத்து என்ன வருமுறை கட்டளை எதற்கு?
அத பார்த்தாயா, உன்னுடைய ஊசி முக்க வளர செய்து இந்த பூமியில நாட்டு அந்த அயோத்திபுரி ஆண்டு வரக்கூடிய ராம லட்சுமணன், ராம லட்சுமணன்
ஆ ஊசி முக்க வளர செய்து பூமியில நாட்டு வையத்துபுரம் ஆண்டு வரக்கூடிய யார் யாரு? ராமலட்சுமணா
ஆ சரி.
எங்கிருந்தாலும் விடுவதற்குள்ளாக கொண்டு வரணும்.
எங்க இருந்தாலும் மாமா எதற்கு?
ஓ விடிந்தால் வெள்ளிக்கிழமை அவள் இருவரும் காளிகா தேவிக்கு பலி கொடுக்கணும்.
எதுக்கு மாமா? ஆ ஆ மாமா அவங்க இருவரும் தெய்வம்
ஓ
தெய்வம் தெய்வம்
தெய்வம் கொல்லக்கூடாது மாமா.
தெய்வத்தை கொல்லக்கூடாது.
அவன் தெய்வனா நான் யாரு?
மாமா
என் வீட்டுல வாங்கி தின்றான் உக்கால. அவன் தெய்வனா யாரா? நான் யாரப்பா?
மாமா
நான் யாரு?
நீ கடவுள் மாமா, கடவுள் தான் மாமா.
நான் யாரு? ஏறு போறியா?
நான் யார்? நீ யாரு தெரியாதா?
ஓ
நீ தான் உன் தங்கச்சி ஆம்படியா. நான் தான் உன் தங்கச்சி ஆம்படியா.
ஆமா,
நான் தான் மாமா.
அப்புறம் என்ன?
அப்புறம்
ஆ அவரை கூட்டி கூட. சரி மாமா, இப்ப என்ன பண்ணும்?
விடுவதற்குள்ளாக ராம லட்சுமணன் எங்க இருந்தாலும் கொண்டு வரணும்.
ஆ ஆ அதான மாமா.
போ. ஆ போ,
சரி வா மாமா.
ஆ
போடா
மாமா ஐயோ மாமா அடிக்காத மாமா, எனக்கு வலிக்குது, எனக்கு வலிக்குது மாமா.
போடா ஓ போடா.
இப்ப நான் கூட்டின்னு வரேன்.
ஆ சரி,
கூட்டின்னு வந்தா எனக்கு என்ன எனக்கு என்ன தர மாமா?
உனக்கு என்ன வேணும் கேளு மச்சான்.
எனக்கு வேற எதுவும் வேணாம்.
ஆ சரி, என்ன வேணும்?
எனக்கு என்ன தர வேணும்? உன் தங்கை தூரதண்டிகை என் கூட அனுப்பி வை, நான் போறேன்.
ஆ ஓ சரி.
அனுப்பி போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்?
ஓ நான் என்ன
ஐயோ மாமா கோவப்படாத மாமா. மாமா வலிக்குது.
போடா, தங்கச்சி தானே, போ, நான் குடுக்குறேன் போ.
ஆ அப்படியே ஆடு மாமா.
அப்படி போ.
போடா.
சரி மாமா. மாமா நுழைந்தபடி மாமா நுழைந்தபடி.
அத பார்த்தாயா? ராமலட்சுமண விடுவதற்குள்ளாக என்னுடைய மச்சான் ஊசி மூக்க கொண்டு வர போய்விட்டான்.
ஊசி முக போயிட்டான்.
அண்ணா விடிந்தால் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
என் இஷ்டகுல தெய்வம் காளிக பரமேஸ்வரி மல்லர் ஜலம் கொண்டு வந்து பூஜை செய்ய வேண்டும்.
காளிக பரமேஸ்வரி கொண்டு வந்து
அதற்காக இந்த மயில் ராவன் தங்கை தூரம் தண்டி அழைத்து சீக்கிரம்.
தங்கை இத தூரம் தண்டி தான்ப்பா.